அனைவருக்கும் வணக்கம். Vetri Muruga real estate சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் 60 சென்டில் ஒரு அருமையான தோப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா 5000 ஸ்கொயர் ஃபீட்டில் பண்ணையோடு வந்து நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்தீங்களா கவர் பண்ணி காமிக்கிற பார்த்துங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்கிற இதோட டீட்டெயில் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து புரியும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற பண்ணை வந்து பார்த்திங்கன்னா 7800 ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு அருமையான பண்ணை தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பண்ணை. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோ ஃபீடர்னு சொல்லக்கூடிய ஆட்டோமேட்டிக்காக வந்து எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து வந்துடும். மேவு பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல நம்ம எடுத்து கொட்டினா போதும், எல்லாமே வந்து பம்ப் ஆகி போய்க்கும். ஏன்னா கோழி பண்ணையோட பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து அருமையாக செட் ஆகும். நம்மளுக்கு மெட்டீரியல்னு பார்க்குறப்ப இது வந்து ஜிஐ பைப்பில் வந்து போட்டிருக்காங்க. இந்த 7700 ஸ்கொயர் ஃபீட்டுமே பார்த்திங்கன்னா ஜிஐ பைப்பில் இருக்கும். உங்களுக்கு வந்து நல்லா கவர் பண்ணி காமிக்கிறேன் பார்த்துங்க. இப்போ தான் வந்து புதுசாக வந்து குஞ்சு இறக்கி விட்ருக்காங்க. இந்த பண்ணை ஓட்டு பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 2 பேட்ச் தான் வந்து எடுத்துருக்காங்க. நம்மளுக்கு இன்கம் பார்க்குறப்போ கரெக்டாக ஒரு 2.25 லட்சம் வரும். பேட்ச் டு பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா 2.25 லட்சம் வந்து இன்கம் வந்து வந்துடும். நல்லா பார்த்துங்க. இதை வந்து இந்த ஆட்டோமேட்டிக் ஃபீட்னு சொல்லக்கூடியது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா தார் பைப் போட்டு நீட்டாக வந்து லேண்ட் ஓனர் வந்து மெயின்டைன் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும், அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இதோட ஃபுல் அண்ட் டீட்டெயில் வந்து காமிக்கிறேன். நேரில் விசுவலாக காமிக்கிறப்போ எல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். இது போக பார்த்திங்கன்னா இது 7700 ஸ்கொயர் ஃபீட் அளவுள்ள பண்ணை. இது வந்து ஆட்டோமேட்டிக் ஃபீடருங்க. இது போக பார்த்திங்கன்னா இது ஒட்டியே வந்து பக்கத்தில் வந்து ஒரு 40 அடி கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு பண்ணை இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா 7300 ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. இப்போ தான் வந்து பாலை தள்ளிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன் பார்த்துங்க. அடுத்த வருஷங்களில் பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து எல்லா மரங்களுமே வந்து காப்புக்கு வந்து வந்துடும். இதே மாதிரி தான் வந்து எல்லா மரமும் இருக்குது. 3 பாலை 4 பாலைன்னு சொல்லி தள்ளிட்டு தாங்க இருக்குது. நமக்கு அடுத்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஈவனாக வந்து காப்புக்கு வந்து வந்துடும். சாயில்னு பார்க்குறப்போ நமக்கு ரெட் சாயில், பிஏபி பாசனம் வந்து இந்த லேண்டுக்கு நமக்கு ப்ளஸ்ஸாக வந்து இருக்குதுங்க. இன்னொரு பண்ணை பார்த்திங்கன்னா மேனுவல் ஃபீடர் உங்களுக்கு வந்து அடுத்து வந்து காமிக்கிற பார்த்துங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேனுவல் ஃபீடரு. இது வந்து நம்ம வந்து அங்கங்கே வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ணி கொடுத்துக்கோணுங்க. இதுவும் காமிக்கிற பார்த்துங்க. இதோட அளவுன்னு பார்க்குறப்போ இது வந்து 7300 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. அது வந்து 7700, இது வந்து 7300 ஸ்கொயர் ஃபீட்டு. இப்போ தான் வந்து குஞ்சு வந்து இறக்கிக்கிறோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக தான் இருக்கும். ஏன்னா புது பணியானால நீட்டாக தான் இருக்கும். இந்த லேண்டுக்கு லேண்டை சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த 1 ஏக்கர் 60 சென்ட்டுமே பார்த்து தோப்பு ப்ளஸ் வந்து பண்ணை எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 1,50,00,000 வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாருங்க. ஏன்னா அவருடைய சொல்லுமலை பார்த்திங்கன்னா 1.60 வந்து சொல்கிறாருங்க. 1.50க்கு வந்து நம்ம ஃபைனல் பண்ணி கொடுத்துடலாம். 1,50,00,000 வந்து ஃபைனல் ரேட்டாக வந்து சொல்கிறாருங்க. வாட்டர் சோர்ஸ்னு பார்க்குறப்ப இந்த பண்ணைக்கு பார்த்திங்கன்னா மேல்நிலை தொட்டி வந்து 24,000 லிட்டரு, கீழ்நிலை தொட்டி பார்த்திங்கன்னா 24,000 லிட்டரு. ஸோ வந்து நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 48,000 லிட்டர் வந்து நம்மளுக்கு வாட்டர் சோர்ஸில் அளவோடு தான் வந்து இந்த லேண்ட் இருக்குது. இதில் தொட்டி கீழே பார்த்திங்கன்னா ஒரு ரூமாட் இருக்குது. இதில் வந்து ஆள் வந்து தங்கிக்கலாம். ஸோ அது பார்த்திங்கன்னா நீட்டாக வந்து கட்டி வச்சுருக்காங்க. கிணறு சர்வீஸ்ன்னு பார்க்குறப்போ நமக்கு வாரத்தில் 2 நாள் வந்து வந்துடும். அது போக செப்பரேட்டாக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு போருக்கு அதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. குடியிருக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு வீடுக்கு உங்களுக்கு அந்த வீடியோ வந்து காமிச்சிக்கிறேன்.
பார்த்துங்க, குடியிருக்கிற வீடு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அவுட்டரில் பார்த்தீங்கன்னா லெட்டின் பாத்ரூம் வசதியோடு வந்து உங்களுக்கு வந்து வீடு வந்து கிடச்சிரும். பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நம்ம ஒரு 3வது கிலோமீட்டரில் இந்த லேண்டுக்கு வந்து நம்ம ரீச் ஆகிடலாம். ஏன்னா செஞ்சேரிமலை to பெதப்பம்பட்டி மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 3வது கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு இருக்குது. கிணறு சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா கூட்டு தான் காமிக்கிற, பார்த்துக்குங்க. இது பார்த்திங்கன்னா வீடு நம்ம குடியிருக்க வந்து தாராளமாக வந்து குடியிருந்துக்கலாங்க. அவுட்டரில் பார்த்தீங்கன்னா லெட்டின் பாத்ரூம் வசதியோடு இருக்குது. ஸ்க்ரீனில் வந்து எனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த லேண்டை வந்து காமிக்கிறேங்க. இது போக வேறு ஏதாச்சும் உங்களுக்கு லேண்டை தேவைப்பட்டால் எங்கிட்ட இருக்குது. எல்லா இடங்களுமே உங்களுக்கு நான் வந்து காமிக்கிறேங்க. நேரில் வந்து உங்களுக்கு வீட்டில் காமிக்கிறேன்.